வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீகுருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என்ற யூடியூப் சேனலிலே தனுர் மாதம் மார்கழி மாதத்தில் நிகழவிருக்கும் கூடாரவல்லி பற்றிய முழு விளக்கம்தான் இன்றைய இந்த வீடியோ பதிவு. ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து கூடாரவல்லி தினத்தன்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஸ்ரீராமஜெயம். கூடாரவல்லி பற்றிய முழு விளக்கம். விஸ்வாவசு தமிழ் வருஷம் தனுர் மாதம் மார்கழி மாதம் 27/9/5126 நாள் 11/1/2026 ஞாயிற்றுக்கிழமை. அன்றைய தினம் கூடாரவல்லி. இந்த தனுர் மாதம் மார்கழி மாதத்தில் நிகழும் கூடாரவல்லி தினம் ஏன் அவ்வளவு மிகவும் சிறப்பு வாய்ந்தது என்றால், ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் தனுர் மாதம் மார்கழி மாதம் ஆரம்பம் நாள் முதல் நோன்பு இருந்து தினந்தோறும் ஸ்ரீ நாராயண பெருமாளுக்கு தன்னுடைய கைகளாலேயே பூமாலையை தொடுத்து ஸ்ரீ நாராயண பெருமாளுக்கு சாற்றி கொண்டு வந்திருந்தார். ஆனால் ஆண்டாள் நாச்சியார் சாற்றிய மாலையை Shree Narayanap Perumal அந்த பூமாலையை உடனேயே மறுநொடியே கீழே தள்ளி விடுவார். அதற்கு அந்த மாலையை கீழே போட்டுருவார். ஆனால் ஸ்ரீ நாராயண பெருமாளாகப்பட்டவர் இந்த தனுர் மாதம் மார்கழி மாதம் 27ஆம் நாள் கூடாரவல்லி தினத்தன்று ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் தொடுத்து சாற்றிய மாலையை தான் ஏற்றுக்கொண்டு ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் கழுத்தில் ஸ்ரீ நாராயண பெருமாளே தன்னுடைய கரங்களால் அவருக்கு அதை அணிவித்து தன்னுடன் ஏற்றுக்கொண்டார். அப்பேற்பட்ட தினம் இது. ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியாரையும் அன்றைய தினம் நோன்பை பூர்த்தி செய்து முடித்து கொண்டார். அதனால்தான் தனுர் மாதம் மார்கழி மாதத்தில் இந்த 27ஆம் நாளானது மிகவும் விசேஷமாக கருதப்படுகிறது. இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தேன்னா, பகவான் மீது நாம் அனைவருமே எவ்வளவு தூரம் மனசார அன்பு செலுத்தி அவருக்கு நாம் எந்த விஷயத்தை வேணாலும், அது சிறிய விஷயமா இருக்கலாம் இல்லை பெரிய விஷயமாகவும் இருக்கலாம், நாம் வந்து அவ சக்திக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து செய்கிறோமோ, ஆனால் பக்தியோடு செய்யணும். நான் இதை உனக்கு செய்கிறேன், நீ எனக்கு இதை கொடு அப்படின்னு கேட்கப்படாதான். நம்மளுடைய கடமை பகவானுக்கு செய்யணும். அதை வந்து நான் இன்றைக்கி செஞ்சேன் நாளைக்கு செஞ்சேன் என்ன கஷ்டடுவேன். ஏன்னா நம்ம வந்து மனுஷன் வந்து என்ன பண்ணுறோம், நாம் வந்து இறைவனுக்கு ஒன்று செஞ்சோன்னாக்க அதனால் நமக்கு 10 பங்கு வருமா அப்படின்ற அந்த ஒரு யோசனையோடு தான் நம்ம செய்கிறோம். அப்படி அந்த யோசனையோடு செய்ய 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 என்ன ஆகும்னா நமக்கு அந்த 10 பங்கு வராது. அப்பா நான் உனக்கு செய்கிறேன், நீ லோகத்தை நல்லா காப்பாற்று அப்படின்னு விட்டுட்டு முழு பக்தியை வந்து அவர்கிட்ட செலுத்தினோன்னா நம்ம எத்தனை முறை நம்ம வந்து அவருக்கு செய்கிறோங்கிறத பார்ப்பாராம். அதை பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் அவன் மனசு இறங்கி நமக்கு என்ன செய்யணுங்கிறது இருக்கோ அதை அவர் செய்வார். இறைவனாகப்பட்டவர் கண்டிப்பாக செய்வார், அதில் சந்தேகமே கிடையாது. இந்த கூடாரவல்லி நன்னாளில் நாம் அனைவரும் என்ன செய்ய வேண்டுமென்றால், அன்றைய தினம் நமது பூஜை அறையில் விளக்கை ஏற்றி வைத்துவிட்டு அதிகாலையிலேயே ஸ்ரீ நாராயண பெருமாளுக்கு துளசி மாலை சாற்றி அகார வடிசல், அகார வடிசல்னாக்கா சக்கரை பொங்கல்னு வேறு, நல்லா பிரமாதமாக சக்கரை பொங்கல் செஞ்சு அதில் நிறைய நெய்யை விட்டு பிரமாதமாக முந்திரி திராட்சை ஏலக்காய் எல்லாம் போட்டு பிரமாதமாக சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணணும் சொல்லியிருக்கு. ஏன்னா ஆண்டாள் நாச்சியார் அன்னைக்கு அந்த 27வது பாசுரத்தில் சொல்கிறா, முழங்கைன்ற வந்து அந்த நெய்யானது வந்து விழுந்துட்டான், முழங்கை வரைக்கும் வந்து தான் நெய் வழிஞ்சி அந்த அளவுக்கு அந்த அக்கார வடிசலானது பண்ணான்னு சொல்லிட்டு அந்த பாசுரத்தில் பாட்டிருக்கா.
அந்த மாதிரி சுவாமிக்கு ஆனந்தமாக நைவேத்தியம் பண்ணிட்டு எல்லாருக்கும் அந்த பிரசாதத்தை நாம் கொடுக்கணும். அன்றைய தினத்தில் நாம் அனைவரும் இதை செஞ்சுட்டு தீபாராதனை பண்ணிவிட்டு எல்லோரும் கண்ணில் ஊற்றிட்டு நமஸ்காரம் பண்ணி சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் பண்ணிங்கோ, பிரார்த்தனை பண்ணிங்கோ. இந்த மாதிரி செய்வதால் நாம் அனைவருக்கும் கிடைக்கக்கூடிய பலன் என்ன அப்படின்னு பார்த்தேன்னா, அதாவது எந்த விதமான சகல ஜீவராசிகளாக இருக்கட்டும், ஜனனம் என்று இருந்தால் அனைத்திற்கும் மரணம் என்பது நிச்சயம், அதெல்லாம் சந்தேகம் கிடையாது. அப்போ அந்த மரணம் அடையும் தருவாயில் ஸ்ரீ நாராயண பெருமாள் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார், அதாவது அவர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமானது கிடைச்சி நமக்கு வந்து வைகுண்ட பதவியானது கிடைக்குமா அப்படின்னு தர்மசாஸ்திரம் சொல்கிறது. வைகுண்ட பதவியே கிடைக்குமா ஒரு பிறவி இல்லாமல். அதாவது நாராயண பெருமாள் எப்படி ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியாரை வந்து இந்த கூடாரவல்லி தினத்தன்று தன்னுடன் ஏற்றுக்கொண்டாரோ அதுபோலவே நாம் அனைவரையும் அவர் ஏற்றுக்கொள்வார். அப்படி ஏற்றுக்கொண்டு நமக்கு வைகுண்ட பரமபதவாசலை திறந்து எல்லாரும் உள்ள வாங்க, வைகுண்ட பதவி அடைங்கோ, உங்களுக்கு முக்தியை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்வாராம் நாராயண பெருமாள். இதில் வந்து எந்த விதமான சந்தேகமும் கிடையாது, ஐயமும் கிடையாது. இதுதான் உண்மை. ஆகவே இந்த பிரபஞ்சம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்களும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து கூடாரவல்லி தினத்தன்று அதன் பிரகாரம் கடைபிடித்து கொண்டு ஸ்ரீ லட்சுமி நாராயண பெருமாள், ஸ்ரீ ஆண்டாள் கோதை நாச்சியார் ஆகியோருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் சத்சந்தான பாக்கியத்துடனும் இருக்க வேண்டுமாய் தாங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். வாழ்க வளமுடன் நலமுடன். இனிய ஆசீர்வாதங்கள். லோகா சமஸ்தாஸ்கினோ பவந்து. சுபமஸ்து. ததாஸ்து.